இன்றைய வேதவாக்கு: கர்த்தருக்கு நீங்கள் தேவை. ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள், இது ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள். மார்க்கு பதினொன்று இரண்டு மூன்று வசனங்கள். ஆங்கில மொழியில் ஐ என்று எழுதும் எழுத்து நான் என்று பொருள்படும் இடங்களிலெல்லாம் இப்பொழுது பெரிய எழுத்து தான் எழுதப்பட்டு வருகிறது. அதாவது ஐ என்ற எழுத்தானது எழுதப்படும் இடங்களெல்லாம் நான் என்கிறதான பொருள்படும். இருப்பினும் அதை பெரிய எழுத்துக்களிலே கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுத எழுதுகிறார்கள். ஆங்கில சொல் அகராதி என்ற சொல் ஒருவரது சுயத்தை பற்றி குறிப்பிடும் சொல் என்று விவரிக்கிறது. ஏன் இது ஐ ஸ்மால் என்ற எழுத்தில் சிறிய எழுத்தில் குறிப்பிடப்படவில்லை? மனிதன் தன்னுடைய அதிகாரத்தை அல்லது தனது சுயத்தை பெரிதுபடுத்தி காண்பிப்பதற்காக அல்லது தன் பலத்தை நிரூபி நிரூபிப்பதற்காக இப்படி எழுதும் பழக்கத்தை உண்டாக்கியிருப்பார்கள் என நினைக்கிறேன். நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது. சிருஷ்டிப்பின் நாளிலிருந்து இன்றைய நாள் வரையிலும் மனிதன் நான் என்னுடையது போன்ற சுயத்தை மையமாக கொண்டுள்ள வார்த்தைகளுக்கு சிறைப்பட்டுத்தான் வாழ்கிறான். ஆனால் நாம் சுயத்தை மேன்மைப்படுத்தாமல் தேவனை மேன்மைப்படுத்துகிற மேன்மைப்படுத்துகிறவர்களாக வாழ வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. நமது பிள்ளைகள் தம்மை சார்ந்தவர்களுக்காக காணப்பட வேண்டும். அவரது பரிசுத்த ஆவியினால் நாம் ஆளுகை செய்யப்பட வேண்டும் என்று தேவனும் விரும்புகிறார். இன்றைய வேத பகுதியில் நாம் பழக்குவிக்கப்பட்டதாக அல்லது முரட்டுத்தனமாக கொண்டிருந்த ஒரு கழுதையை குட்டியை பற்றி வாசிக்கிறோம். அதன் முரட்டுத்தனத்தினால் ஒருவரும் அதன் மேல் ஏற முடியாதிருந்தது. எனவே அது கட்டப்பட்ட நிலை இருந்தது. இப்படிப்பட்ட கழுதை குட்டி தான் நமது ஆண்டவருக்கு தேவைப்பட்டது. அதன் மீது தான் தன் கவனத்தை அவர் வைத்தார். அன்பு நண்பர்களே, நமது முரட்டா முரட்டாட்டமுள்ள குணத்தை அறிந்திருந்தும் கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். பெருமை, முரட்டு சுவாபம், அலட்சியம், கடின இருதயம் போன்ற குணங்கள் கொண்டிருக்கும் நம்மைத்தான் அவர் தமது மமி மகிமைக்கென உபயோகிக்க விரும்புகிறார். ஒவ்வொரு நொடியும் நமது சுயத்தை அநேக வழிகளில் நாம் வெளிப்படுத்துகிறோம். சுயநலம், சுயமுயற்சி, சுயநீதி, தன் கருத்தே சரியானது என்று பிடிவாதம் போன்றவை நம்மில் காணப்படுகின்றன. தன்னைத்தானே உயர்வாக எண்ணிக்கொள்கின்றோம். தற்பெருமை, தேவனை மகிமைப்படுத்தாமல் தன்னையே போற்றிக்கொள்ளும் குணம், தன்னலம் மற்றும் இருமாப்பு போன்றவை நமது சுயத்தின் சில வெளிப்பாடுகளே. எனவே நாம் சுயத்திற்கு அடிமைகளாக வாழாமல் நம் சுயத்தை சாகடித்து ஆண்டவருக்கு நம்மை முற்றிலும் அர்ப்பணிப்போம். அப்படி நாம் செய்தால் அந்த கழுதைக்குட்டியை எவ்வாறு அவர் பயன்படுத்தினாரோ அப்படியே நம்மையும் அவரது சாட்சிகளாகவும் அவரது ஊழியக்காரர்களாகவும் தமது கருவிகளாகவும் உபயோகப்படுத்திக் கொள்வார். யாராவது அடக்க முடியாத அந்த கழுதைக்குட்டியை ஆண்டவருக்கு முன் தன்னை கீழ்ப்படுத்தி அவரை தனது முதுகில் ஏற்றி கொண்டு செல்லக்கூடியது இருந்தால் மக்கள் கூட்டத்தின் உற்சாகத்திற்கும் பாராட்டுதலுக்கும் ஏற்றவாறு கம்பீர நடை போட்டதே. அவ்வாறே நாம் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிக்கும்போது சொல்லன்னா மகிழ்ச்சி அடைவோம். இல்லையேல் மகிழ்ச்சிக்கு பதிலாக அவகீர்த்தியும் அவமரியாதை அவமரியாதையும் பெறுவோம். எனவே நாம் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம், அர்ப்பணிப்போம். அப்படிப்பட்டதான தன்னலமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். இன்றைய நாள் நாம் செபிக்கின்ற ஜெபமானது, அன்புள்ள கர்த்தாவே, அடங்காத முரட்டுத்தனம் கொண்ட அந்த கழுதைக்குட்டியை போன்றவன் நான். என்னில் சுயம், தன்னிச்சை, கர்வம் தலை தூக்கி நிற்கிறது. நான் இருக்கும் வண்ணமாகவே உம் அண்டை வருகிறேன். என்னை தாழ்த்துகிறேன். என்னை விடுவியும், உம் பணி செய்ய என்னை பயன்படுத்தும் என்று ஆண்டவரிடத்தில் நாம் கேட்கும்போது நிச்சயமாகவே நமக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அப்படி கேட்போம். ஆண்டவரிடத்திலிருந்து அந்த மகிமையையும் கனத்தையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.